சட்டப்படி தங்களுக்கு வழங்க வேண்டிய தினக்கூலியை வழங்க வலியுறுத்தி கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் மாநகராட்சியில் மொத்தம் நாற்பத்தி எட்டு வார்டுகள் உள்ள நிலையில் இதில் நானூற்று இருபத்தைந்து தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். சரண் என்ற தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் மூலம் பணிபுரியும் தங்களுக்கு சட்டப்படி வழங்க வேண்டிய தினக்கூலி அறுநூற்று தொன்னூற்று ஒரு ரூபாய்க்கு பதிலாக நானூற்று பதினோரு ரூபாய் மட்டுமே வழங்கப்படுவதாக தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இதுவரை தங்களிடம் பிடித்தம் செய்த பி எஃப் பணம் எங்கே என்றும் இ எஸ் ஐ மருத்துவ வசதி, போதிய பாதுகாப்பு கருவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அறிவித்தபடி தூய்மை பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு அறுநூற்று தொன்னூற்று ஒரு ரூபாய் தினக்கூலியாக வழங்க வேண்டும் என்றும் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சிஐடியு தொழிற்சங்கத்தினர் பங்கேற்று தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தூய்மை பணியில் கான்ட்ராக்ட் முறையை விடுவதை கண்டித்து சென்னையில் போராடிய ஒப்பந்த ஊழியர்களை தமிழக அரசு பலவந்தமாக கைது செய்வதை கண்டித்தும், அதேபோல கும்பகோணம் மாநகராட்சியில் சரண் நிர்வாகத்திடம் ஒப்பந்த முறையில் விடப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாக இன்றைக்கு ஆகியும் தொழிலாளியிடம் பிடிக்கப்பட்ட பி எஃப் பணத்தை இதுவரை இந்த நிர்வாகம் கொடுக்கவில்லை. அதேபோல இ எஸ் ஐ வசதி செய்து தரவில்லை. மாவட்ட ஆட்சியர் கொடுக்க அறிவித்து கொடுக்கப்பட வேண்டிய சம்பளத்தை இதுவரை கொடுக்காமல் தொழிலாளியின் பிடித்த பணத்தை இரண்டு ஆண்டு காலமாக இந்த நிர்வாகம் கொடுக்காமல் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகமும் அவர்களுக்கு துணை போயிருப்பதை கண்டித்து இன்றைய தினம் கும்பகோணத்தில் மாநகராட்சி ஊழியர்களின் சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிற அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் கொடுப்பதற்கு மாறாக நானூத்தி பதினோரு ரூபாய் மட்டுமே இன்றைக்கு சம்பளமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அறிவித்த சம்பளத்தை கொடுக்க வேண்டும். மாநகராட்சி நிர்வாகம் தமிழக அரசு போடப்பட்டிருக்கிற உத்தரவை அமல்படுத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.